இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரஷ்யாவுடைய நிலையத்தையே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க. பதிலுக்கு ரஷ்யா என்ன செய்ய போறாங்க? இன்னும் மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா காசாக்குள்ளேயும் வந்து வடக்குக்கு வந்து ஒரு தனியான ஒரு பிளானவே போட்டு அங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் திசை திருப்பி விட்டு அங்க என்ன போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். லெபனானுக்குள்ள போனவங்க பின்வாங்கி ஓடி வந்தாங்க. நம்ம போன வீடியோல பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் நிறைய தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் வந்து நம்ம ரஷ்யாவது பார்த்துடலாம். நேற்றைய தினமே வந்து பார்த்தா சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய தளத்தையே குறி வச்சு என்ன பண்ணி இஸ்ரேல் தாக்குதல் செய்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆயுத குடோன்களே வந்து நாங்க காலி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, அவங்க மேல வந்த தாக்குதலுக்கு சம்பந்தமான ஏவுகணைகள்லாம் அங்கிருந்தா வருது, அவங்க தான் வந்து உதவி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்காக நாங்க தாக்கியிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்க்கும்போது இங்கே லெபனானுக்கு ஆயுதங்கள் வந்து சேரணும். ஆனா லெபனானுக்கு ஆயுதங்களை வந்து எங்கிருந்து கொண்டு வராங்க? எல்லா பக்கம் இருந்து கொண்டு வந்து சிரியாவுக்கு வச்சிடறாங்க. சிரியாவில இருந்து வந்து லெபனானுக்கு கொண்டு வராங்க. அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடத்தை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து ட்ரோன்களை வச்சு கண்காணிச்சு அடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நாலு நாளாவே சொல்லிட்டு இருக்கோம். சிரியால தான் வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய படைகள் இறங்குவாங்க, ஈரான்ல இருக்கக்கூடிய IRGC படைகள் இறங்குவாங்க, ஈராக்ல இருக்கக்கூடிய படைகள் வந்து இறங்குவாங்க. அப்ப ஈரான், ஈராக், ஏமன் மூணுல இருக்கக்கூடிய படைகள், ஆயுதங்கள் அனைத்துமே வந்து சிரியாவுக்கு இறங்குது. இறங்குனதுக்கு அப்புறம் அங்கிருந்து தான் அந்த படைகளை ஒன்றிணைத்து அனுப்ப போறாங்க. அங்கிருந்து தான் ஆயுதங்களை எல்லாம் என்ன பண்றாங்க, இங்க லெபனானுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இதை கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்து லெபனான் அடிச்செல்லாம் பிரயோஜனம் இல்லை, என்னதான் லெபனான் நம்ம அடிச்சாலும் அவங்களுக்கு எங்கிருந்து சோர்ஸ் வருதோ அதையும் நம்ம கண்காணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3-4 நாளாவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க ட்ரோனை வச்சு வந்து கண்காணிச்சுட்டு நிறைய தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நேற்று நடந்த தாக்குதல்ல பார்த்தா நஸ்ருல்லா அவர்களுடைய மருமகனையே வந்து டமாஸ்கஸ்ல வச்சு தாக்கியிருக்காங்க. அவரு வந்து IRGC படையில முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடியவர். இப்பதான் வந்து பார்த்தா லெபனான்ல வந்து நஸ்ருல்லா அவர்கள் இறந்தாங்க. அவருடைய மருமகன் வந்து பார்க்கும்போது சிரியாவில இறந்திருக்கிறதாக வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து கிளைம் பண்றாங்க. ஆனா இது மறுபக்கம் இருந்து உறுதி செய்யறாங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து இறந்ததற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா டமாஸ்கஸ்ல நேற்று ஈவினிங் அந்த நியூஸ் வந்துருந்துச்சு. இன்னைக்கு தான் வந்து இதை வந்து கிளைம் பண்றாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியா, டமாஸ்கஸ், சிரியாவுடைய பகுதியவே குறி வச்சுட்டு இருக்காங்க. அங்கிருந்து லெபனானுக்கு வரக்கூடிய பகுதியவே குறி வச்சுட்டு இருக்காங்க அவங்க. அதனால இவங்க என்ன வந்து இப்ப கெஸ் பண்றாங்கன்னா, ஈரான்ல இருந்து ஈராக்ல இருந்து வரக்கூடிய ஆயுதங்கள்லாம் நேரடியா சிரியாக்குள்ள வந்தாலும் சிரியாவில வந்து ரஷ்யாவுடைய தளங்களும் இருக்கு. அதனால ரஷ்யாவுடைய தளங்கள்ல பொருளை வச்சிட்டோம்னா, ஆயுதங்களை வச்சிட்டோம்னா அவங்க வந்து அவங்கள தாக்க மாட்டாங்க சிரியாக்குள்ள. அது இல்லாம சிரியாவில் இருக்கக்கூடிய IRGC உடைய தளங்கள் அங்க வந்து இவங்களுடைய இடத்துல எல்லாம் வச்சா இவங்க தாக்குதல் பண்ணுவாங்க இஸ்ரேலு அப்படிங்கறக்காக மாத்தி அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு ரஷ்யாவுடைய பர்மிஷனோட வந்து ரஷ்யாவுடைய தளத்துல அவங்க ஆயுதத்தை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதை வந்து காரணமா காட்டிதான் இப்ப அங்க தாக்கியிருக்காங்க. அப்ப அவங்க சொல்ல வருவது என்னன்னா, உள்ள இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து ஈரானுடைய ஆயுதம், அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நாங்க தாக்கக்கூடாது, கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கறக்காக ரஷ்யாவோட தளத்துல வச்சிருந்தாங்க, அதனால நாங்க அதை தாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளைமை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து இன்னும் ரஷ்யா வந்து எதுவும் பதில் சொல்ல, ஆனா இப்படி இவங்க அடிக்கும் போது என்ன ஆகும், ரஷ்யா வந்து என்ன நடவடிக்கை வேணா எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இப்படி ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இன்னொரு பக்கம் ஒரு பேச்சு இப்ப அடிபட்டு இருக்கு. ஈரான் தாக்குனாங்களே, அதுக்கு இஸ்ரேல் பதிலுக்கு தாக்கக்கூடிய இடம் வந்து ஈரானாக இல்லாம அதுக்கு பதில் வந்து ஈரானுடைய தளங்கள்லாம் எங்க இருக்குது, IRGC உடைய தளங்கள், அதாவது ஈராக்ல இருக்குது, சிரியாக்குல இருக்குன்னா அங்க அதுக்குள்ள வந்து நம்ம தாக்கலாம், அந்த இடத்துல தாக்கி அவங்களுக்கு என்ன பண்ணலாம், பதிலடி கொடுத்த மாதிரி காமிச்சுக்கலாம், நேரடியாக ஈரானுக்குள்ள தாக்காம அப்படி ஒரு தாக்குதல் பண்ணலாங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. நேற்று முழுவதும் பாத்தீங்கன்னா அணு ஆயுத தளத்தையும் பவர் ஸ்டேஷனையும் வந்து தாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா வந்து அணு ஆயுதத்தை வந்து தாக்குறத வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜோ பைடன் அவர்களே வந்து பேட்டியில சொல்லும்போது கண்டிப்பா இவங்க வந்து பதிலடி கொடுக்கணும், ஆனா அணு ஆயுதம் எடுக்கக்கூடிய இடத்த தாக்குறத நாங்க வந்து சம்மதிக்கல அப்படிங்கிறாங்க. ஆனா வந்து இஸ்ரேல் என்ன கிளைம் பண்றாங்கன்னா, அவங்க எங்களை தாக்குனாங்கல்ல அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதம் இருந்த இடத்துலதான் தாக்குனாங்க, நாங்க அதை முறியடிச்சிட்டோம், அதுக்குதான் அவங்க முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பதிலுக்கு இவங்க அதவே காரணமா வச்சு தாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்று முழுவதும் அந்த ஒரு பேச்சு வந்து மும்முரமாக போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நேரடியாக மறுபடியும் சண்டையை ஆரம்பிக்க வேண்டாம், சமாளிக்க முடியாது, ஈரான் வந்து இவ்வளவு தூரம் அடிச்சிருக்காங்க, நம்மளால தடுக்க கூட முடியல அப்படிங்கிறதுக்காக அவங்கள நேரடியா சீண்டாம மறைமுகமா இந்த தளங்களை எல்லாம் குறி வச்சு தாக்கிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் அவங்க பதிலடி கொடுக்கறதா, ஆனா எந்த விதத்துல கொடுக்குறாங்க அப்படிங்கிறதா இன்னும் வந்து இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணி வெளியே விடல. அப்படியே நம்ம இப்ப லெபனான்ல பாத்துட்டோம்னா இன்னைக்கு கூட ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. பெய்ரூட்ல தலைமையகத்திலேயே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, லெபனானுடைய தலைமையகத்துல. ஆனா என்ன காரணம்னு இன்னும் சொல்லல. அந்த இடத்துல 8 பேர் இறந்திருக்காங்கன்னு மட்டும் தெரிய வருது. ஒருவேளை அந்த பில்டிங் கீழே வந்து ஏதாவது ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடம் இருந்துச்சு அப்படின்னு கிளைம் பண்ண போறாங்களா, இல்ல அங்கேயே வந்து ஏதாவது முக்கியமான லீடர்ஸ் இருந்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இனிமேல் தான் அங்க யார் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வரும். ஆனா வந்து பார்த்தா லெபனான்ல இன்னைக்கும் வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுலயும் மிக முக்கியமாக பார்த்தா நம்ம சொன்னோம்ல அவங்களுடைய படைகள் பின்வாங்கி வந்துச்சுன்னு சொல்லிட்டு, அதுல இன்னும் அதிகப்படியான தகவல் வந்திருக்குது. ஒடிசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மட்டுமே வந்து 650 வான் தாக்குதலை பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வாரத்துல. 650 வான் தாக்குதல் பண்ணனால அந்த இடம் எப்படி இருக்கும், காசா மாதிரி அதுல பார்க்கும்போது முக்காவாசி இடம் எல்லாமே இடிஞ்சு போயிருந்திருக்கு. மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்க பில்டிங் இருந்திருக்கு. அதனால அந்த பக்கம் வழியாக என்ன பண்ணிடலாம், தரை வழிக்கு நுழையலாம்னு சொல்லிட்டு நுழையிறாங்க. இதுதான் முக்கியமான காரணமே. அவங்க வந்து தரை வழிக்கு நுழையும் போது பில்டிங் இருந்துட்டா இவங்கனால என்ன பண்ண முடியாது, இவங்க கீழே நுழைஞ்சிட்டு இருந்தா மேல இருந்து இவங்களை வந்து தாக்கிடுவாங்க. அதுக்கு பதில் அந்த பில்டிங் அழிக்கணும். பில்டிங் அழிக்கும் போது சும்மா அழிச்சா வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாங்க, அங்க வந்து அவங்களுடைய ஏவுகணை தளம் இருந்துச்சு, அங்கதான் ஆயுதத்தை பதுக்கி வச்சிருந்தாங்க, அங்கதான் வந்து அவங்களுடைய பங்கர் இருந்துச்சுன்னு சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க போய் அந்த வழியில இவங்க போகணும். அப்படி போகும்போது சாலைகளுக்குள்ள போனா என்ன ஆயிரும்னா பில்டிங்குள்ள இருந்து தாக்குதல் பண்ணுவாங்க. அப்ப அந்த சாலைகளை எல்லாமே என்ன பண்ணும், பில்டிங் இல்லாம தரமட்டமாக்கிட்டோம்னா அங்க வந்து போராளிகள் இருக்க மாட்டாங்க, மறைஞ்சு எங்கேயாவது இருப்பாங்க. ஆனா வெளிப்படையாக பில்டிங்குள்ள இருந்து தாக்குறதுங்கிறது இன்னும் சீரியஸா இருக்கும். அதனால என்ன பண்றாங்கன்னா வான் தாக்குதல் பண்றாங்க. அப்படிதான் 650 வான் தாக்குதலை பண்ணிட்டு உள்ள போயிருக்காங்க.
உள்ள போனவங்களுக்கு 5 பொறி வச்சிருக்காங்க. அந்த பொறியில மாட்டி இஸ்ரேல் ராணுவம் சமாளிக்க முடியாம பின்னோக்கி ஓடி வந்திருக்காங்க. அதுல ஒரு கேவலமான விஷயம் என்னன்னா, அதுல வந்து இருந்தவங்க எல்லாமே முன்வரிசை வீரர்களாமா. முன்வரிசை வீரர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தாவே அதிகமான ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை வந்து கொண்டு போய் நிறுத்த மாட்டாங்க. முன்வரிசையில வந்து வர்றவங்களை தடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலும் அதுக்கப்புறம் உள்ள வர்றவங்களை தடுக்கிறதுக்கு தான் இன்னுமே ஸ்பெஷல் ஃபோர்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்குமா. அப்ப ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கூட இல்லாம முன்வரிசை வீரர்கள் இடத்துலயே வந்து இஸ்ரேல் ராணுவம் தோத்து போயிருக்கு. ஆனா வந்தது யாருன்னு பார்த்தா இக்கோஸ் படையணியும் கோலானி படையணியும் சொல்றாங்க. இந்த ரெண்டு படையணி தான் இருக்கிறதுல நம்பர் 1 படையணி இஸ்ரேல்ல. அவங்களே லெபனானுடைய முன்வரிசை வீரர்கள்ட்ட தோத்து போற அளவுக்கு தான் இன்னைக்கு நிலைமை இருந்திருக்குன்னா அவங்களுடைய பயிற்சி எப்படி இருக்குது, இவங்களுடைய பயிற்சி எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கணும். சும்மா வந்து இவங்களை ஏதோ தீவிரவாதிகள் மாதிரியே வந்து சித்தரிப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இமேஜஸ் எல்லாம் பார்த்தா அவங்க ப்ராப்பரா யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, மாஸ்க் போட்டிருக்காங்க, கையில தேவையான விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க, ஹெல்மெட்லாம் போட்டிருக்காங்க. காசால இருந்த போராளிகள்லாம் வந்து நார்மலா வந்து மனிதர்கள் மாதிரியே இருப்பாங்க. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது ஒரு ஆர்மி எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் வந்து பார்த்தா லெபனான்ல இருக்கக்கூடிய படையணிகள்லாம் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அதுல வந்து அவங்கள அழிக்கிறதுக்காகவே, ரத்வான் படையை வந்து அழிக்கிறதுக்காகவே ட்ரைனிங் கொடுத்தவங்க தான் இந்த எக்கோஸ் படையணி. அவங்களே வந்து பார்த்தா இன்னைக்கு உள்ள வந்துட்டு அடி வாங்க முடியாம இப்ப மறுபடியும் பின்வாங்கி இருக்காங்க. பின்வாங்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, வெறி பிடிச்சி போய் வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 30 வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அந்த 30 வான் தாக்குதல 45 பேர் வந்து லெபனான்ல இறந்திருக்காங்க. இவங்களுடைய இழப்பை வந்து எப்படி இவங்க சரிப்படுத்துறாங்கன்னா, இந்த வான் தாக்குதல்ல வந்து மக்களை கொன்னுதான் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, சரிப்படுத்திக்கிறாங்க. ஆனா இவங்க தரைவழிக்கு கூட வந்து உள்ள நுழையறதுக்கு லாக்கி இல்லாம தான் இப்ப வரையும் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இத்தனை நாள் இவங்க ஒரு வாரமா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்க அவங்களுடைய தலைகளை எல்லாம் தூக்கிட்டோம், அவங்க அப்படியே பலவீனம் அடைந்துட்டாங்க, இனி 10 வருஷம் ஆகும் அவங்க பழைய பொசிஷனுக்கு வரக்கு, அப்ப 10 வருஷம் வரையுமா இந்த போர் இழுத்துட்டு இருக்க போது அதுக்குள்ள நாங்க முடிச்சிட போறோம், நாங்க சீக்கிரமா பாருங்க ஒரே வாரக்கணக்கிலேயே நாங்க முடிச்சுட்டு அதோட வந்து அந்த இடத்தவே நாங்க கைப்பற்றி இஸ்ரேலோட சேர்த்த போறோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நேத்து நைட்டுல இருந்து ஆரம்பிச்சு அடிக்கு மேல அடி வாங்கி தரைவழிக்குள்ள இவங்களால ஒரு சாதனையும் பண்ண முடியாது. வேணும்னா மறுபடியும் மேல இருந்து வான் தாக்குதல் பண்ணி பில்டிங் அழிக்கலாம், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கொல்லாம தவிர படைகளை மோதி தரைவழிக்குள்ள நுழைஞ்சு தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி இப்போது வந்து இஸ்ரேலுக்கு இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சிருப்பாங்க. இப்பவும் மறுபடியும் வேற படைகளை வைத்து உள்ள நுழையிறதுக்கான திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்க. தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்காத வரை அது வந்து பார்த்தா ஒரு போர்ல உண்மையான வெற்றியை வந்து அவங்க நிலைநாட்ட முடியாது. ஆனா அந்த தரைவழி தாக்குதல் இவர்களுக்கு மிகவும் சோதனையாக இருக்குது. அதனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களது எல்லாமே வரும் வான் தாக்குதலுக்கு தான் லாக்கின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் 10 வருஷம் ஆகும்னு சொன்னாங்களோ தலைவர்கள் இல்லாட்டினாலும் சரி லெபனானுடைய படையணி வந்து நல்ல கம்யூனிகேஷன்ல தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பேஜர் தாக்குதல்லாம் வந்து வந்ததுக்கு அப்புறம் யாருக்கும் யாருக்கும் அங்க கனெக்ஷனே இல்லை, பேச்சுவார்த்தைக்கு கூட வந்து பார்க்கும்போது முடிவெடுக்கிற மாதிரி இல்லை, எல்லாரும் தனித்தனியா செயல்பட்டுட்டு இருக்காங்க.
அவங்க வந்து ஒரு குரூப்பா இல்ல, தனியா இருந்துட்டு இருக்காங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீக் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல கட்டமைப்பு இல்லைன்னாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அங்க எல்லாமே இருந்துட்டு இருக்கு. கரெக்டா ப்ரொசீஜரா அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு போர்னா எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் வெறும் வந்து தோத்து வெளியே வந்துட்டு இப்ப வான் தாக்குதலை இன்னைக்கும் உக்கிரமடைய வச்சிருக்காங்க. அதுலயும் வந்து இப்ப முந்தானியத்திலிருந்து தான் இவங்க தரைவழிக்குள்ள போயிட்டு இருக்காங்க. அப்ப இருந்து நடந்த தாக்குதல்ல மட்டுமே நிறைய பேர் வந்து இஸ்ரேல் ராணுவம் இழந்திருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, லெபனானுடைய தரப்புல இருந்து போராளி குழுக்கள் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய இந்த ஒரு வாரத்துல மட்டும் பார்த்தா 100க்கும் மேற்பட்டவங்க 103 பேர் வந்து என்ன இருக்காங்க, முக்கியமானவங்க இறந்திருக்காங்க, போராளிகள் தலைவர்கள் உட்பட. அவங்களுக்கெல்லாம் ஈடாக இப்படி ஒரு பதிலடி நாங்கள் கொடுத்துருக்கோம், நாங்கள் அதை வந்து டேலி பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா வந்து நஸ்ருல்லா அவர்கள் உட்பட வந்து 100 பேர்த்துக்கு மேல வந்து இப்போ இறந்துருக்காங்க இந்த ஒரு வாரத்துல இவங்க பண்ண காரியத்துல. அதுக்குதான் அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் பகரமாக நாங்க இப்ப வந்து 2 நாளா தரை வழியில உள்ள வந்தவங்களுக்கு நாங்க கொடுத்துட்டோம், இன்னியும் இவங்க உள்ள வந்தாங்கன்னா வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதோட சேர்ந்து லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா இப்பயும் சார சாரையாக வெளியேறிட்டே இருக்காங்க. 1 மில்லியன் மக்கள் ஏற்கனவே வெளியேறிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இப்போதைக்கு வெளியேறிட்டு இருக்காங்க. இதுல நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி சொன்னோம், பிரான்சுடைய போர்க்கப்பல் வந்திருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் வந்து அறிவிச்சு கொடுத்தாங்க. அப்பவே நம்ம சொன்னோம் இவங்க கொஞ்சம் காமெடி பண்றாங்க அப்படின்ட்டு. அப்ப கூட கமெண்ட்ல நிறைய பேர் சொன்னாங்க, அதுக்காக இல்ல சிஸ்டர், அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய மக்கள் வந்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள காப்பாத்துறதுக்காகத்தான் சொன்னாங்க. ஆனா வெளிப்படையா பிரான்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப வந்து என்ன தகவல் வந்திருக்குன்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. நாங்க போர்க்கப்பல்லாம் கொண்டு வந்துட்டோம், அதுல கொஞ்சம் விமானம்லாம் வச்சிருக்கோம், அதை வச்சு என்ன பண்ணிருந்தோம்னா பிரான்ஸை சேர்ந்த ஆட்கள் லெபனானுக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களால எல்லாம் வர முடியாம இருக்குது. ஏன்னா நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விமான சேவையும் சேர்த்து முடக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நாங்க போய் ஒரு 4 ரவுண்ட் அடிச்சு அவங்களை கொண்டு போய் எங்க ஊர்ல சேர்த்திட்டு வந்துருவோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பர்மிஷன் கொடுத்ததுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதோட ஒரு 3-4 தடவை வந்து அங்க இருக்கக்கூடிய பிரான்ஸை சேர்ந்த மக்களை வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க லெபனானுக்கு வந்து. இப்ப வந்து பார்த்தா பல இடங்கள்ல இருந்து லெபனான்ல இருக்கவங்களா காலி பண்ணி வந்துருங்க, இனி அங்க இருக்காதீங்க நம்ம மக்கள்லாம்னு சொல்லிட்டு அறிவிப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல பிரான்ஸ் வந்து வண்டி எடுத்துட்டு வந்தே கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப எல்லாமே ஒரு பக்கமாவே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம மறுபக்கம் காசாவை பத்தி பாக்குறதே கிடையாது. அங்க ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. வடக்கு காசாவே ஃபுல்லா கைப்பற்றுறதுக்காக நிறைய பிளானை போட்டு அங்க செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. என்ன அவங்களுடைய முடிவுனா, அந்த வடக்கு காசா பகுதி, அந்த மிட்சரிம் காரிடோருக்கு பாருங்க, அங்க வச்சுக்கிட்டு அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த வடக்கு காசாவே அப்படியே வந்து அவங்க வந்து அவங்களுடைய தளங்கள் இருக்கக்கூடிய இடங்களாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க இஸ்ரேலோட அந்த பகுதியை சேர்த்து விட்டுறணும்ட்டு. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வடக்கு காசாக்குள்ள ஒரு வாரமாச்சு ஒரு ட்ரக்கும் உள்ள போறதில்ல, உள்ள இருந்து எதுவும் வெளியே போகாது, வெளியிருந்து எதுவும் உள்ள போகாத மாதிரி வெளியே நின்றுட்டு தடுத்துட்டு இருக்காங்க. அப்படி தடுத்தா மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பசி தாங்க முடியாம ஒரு கட்டத்துல என்ன
என்னடா உங்ககிட்ட பேசணுமா?
குட்டி செல்லம் கூட தாத்தா கூப்பிட்டுமா? ஆஹா ஆஹா. நீ கூப்பிட, சத்தமா கூப்பிட.